அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொளியில அலகு மூன்றுல இலக்கிய உரையாசிரியர்கள் அப்படின்ற பொருண்மையில நம்ம தொடர்ச்சியா பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நபர் யாருன்னா, திருக்குறள் உரையாசிரியர்கள்ல ஒரு இரண்டாவது நபரா காளிங்கருடைய பங்களிப்பை தான் நம்ம பார்க்க போறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம U G C net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காளிங்கர் திருக்குறளுக்கு உரை எழுதிய மணக்குடவருக்கு பிற்பட்டவர் தான் இந்த காளிங்கர். இவருடைய பெயர் மாற்று வடிவங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ இவருடைய பெயரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த லகரம் வந்து மாறுபட்டிருக்கு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நுனி லகர லகரத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா ச தண்டபாணி தேசிகர் வந்து தன்னுடைய திருக்குறள் உரை களஞ்சியம் அப்படின்ற நூல்ல பொதுலகர லாவை பயன்படுத்தியிருக்கிறாரு. அப்ப நுனி லகர லாவை பயன்படுத்தக்கூடிய காளிங்கர் அப்படின்ற ஒரு சொல்லாடலும் இருக்கு. அதே மாதிரி காளிங்கர் அப்படின்ற அந்த பொதுலகரத்தை பயன்படுத்தக்கூடிய சொல்லாடலும் இருக்கு. அஹ் காளிங்கர் திருவள்ளுவரை வள்ளுவ கடவுள் என்று அழைப்பது அவர் வள்ளுவர் மீது கொண்டிருந்த பக்தியை காட்டுது. ஏன்னா வந்து காளிங்கர் வந்து திருவள்ளுவர் வந்து வள்ளுவ கடவுள் அப்படின்ற சொல்லால அழைத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம காளிங்க ராயர் என்ற பெயர் தமிழ் புலவர்களுக்கு வழங்கியதற்கு கல்வெட்டுல சான்றுகள் இருக்கு. அப்ப இவருடைய பெயரை தாங்கிய பெயர்கள் வந்து தமிழ் புலவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அது கல்வெட்டு சான்றுகளும் இருக்கு. அப்ப இவருடைய பெயர் மாற்று வடிவங்கள்ல பொது லகரத்தையும் நுனி லகரத்தையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நுட்பத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அஹ் திருக்குறள் அமைப்பு முறை பத்தி பாக்குறப்போ மணக்குடவர் திருக்குறளை அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று மூன்று பால்களாக பிரித்திருப்பது போலவே காளிங்கரும் அதே முறையை தான் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அந்த நடையை தான் பின்பற்றிருக்காரு. ஒன்றும் மாற்றம் எதுவும் செய்யலை. உரையினுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ காளிங்கர் ஒரு பாலினுடைய தொடக்கத்துல எழுதக்கூடிய அந்த முக உரையினுடைய இறுதியில அடுத்து வரக்கூடிய பாலுக்கு தோற்றுவாய எழுதுறாரு. இயல் ஆராய்ச்சியில ஈடுபடுறாரு. ஒவ்வொரு அதிகாரத்தினுடைய இறுதி குறள்லையும் அடுத்த அதிகாரத்தை தொடர்பு படுத்தி காட்டுறாரு. ஆனா அதிகாரத்தினுடைய தலைப்பொருளை விளக்கி எங்கேயுமே அவர் சொல்லலை. இவருடைய உரை வந்து திட்பமும் செறிவும் சுருக்கமும் வாய்ந்த நடையை வந்து இவருடைய உரையில பார்க்கலாம். தனித்தமிழ் நடையில சிறந்த தமிழ் சொற்களை கையாண்டிருக்கிறாரு. உரை முழுவதும் இவரது தனித்தமிழ் ஆர்வம் வந்து அதனுடைய மனம் வந்து வீசுது. ஏன்னா தனித்தமிழ் நடைய இவர் வந்து அந்த அந்த பாணியை வந்து பின்பற்றிருக்கிறதுனால அதனுடைய மனம் வீசுது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. பழைய நூல்கள் பலவற்றிலிருந்து மேற்கோள் வந்து தருவதனால ரொம்ப ஒரு புலமை வாய்ந்தவரா காளிங்கர் வந்து விளங்கி இருக்கிறாரு. திருக்குறளுக்கு உரை எழுதும் போது முன்னும் பின்னும் நோக்கி தொடர்பு படுத்தி பேசுறாரு. முன்னாடி ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காங்க, பின்னாடி என்ன சொல்றாங்க அப்படின்ற அடிப்படையில தொடர்பு படுத்தி பார்க்கிறாரு. ஆஹ் திருக்குறளுக்கு உரை எழுதிய பின் குறளில் இடம்பெற்றுள்ள அரிய சொல்லுக்கு பொருள் எழுதுறாரு. மிகுதியான விளக்கம் இல்லாம ரெண்டொரு சொல்லுக்கு மட்டுமே வந்து அகராதி போல பொருள் வந்து உரைக்கிறார். ரொம்ப சுருக்கமா பேசுறாரு. தம் உரையில ஆங்காங்கே சுவையான மேற்கோள்களை பயன்படுத்தியிருக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா நாலடியார், புறநானூறு, சீவக சிந்தாமணி, தொல்காப்பியம் முதலிய நூல்கள்ல இருந்து அவர் வந்து கையாண்டிருக்கிறாரு. அஹ் தம்முடைய அந்த உரையை வந்து வினாவிடை முறையில அமைச்சிருக்கிறாரு. ஆசிரியர் மாணவர்களுக்கு பாடம் சொல்லும் போது ஏன், எனில், ஆயின் என்று வினா எழுப்புற மாதிரி இவர் வந்து விடை கூறி அதுக்கு வந்து விளக்கம் சொல்லிட்டே போறாரு. அறத்துப்பாலை பிரிக்கக்கூடிய முறையில பாக்குறப்போ பண்டைய திருக்குறள் உரையாசிரியரான மணக்குடவர் அறத்துப்பாலை பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என்று நான்காக பகுத்துள்ளார். அதே பாணியை தான் காளிங்கரும் அறத்துப்பாலை நான்கு இயலா பகுக்கிறாரு. பொருட்பாலை பிரிக்கக்கூடிய இடத்துல சில வேறுபாடுகள் நிகழ்ந்திருக்கு. பொருட்பாலை காளிங்கர் வந்து பின்வருமாறு பகுக்கிறாரு. ரெண்டே ரெண்டு இயலை தான் அவர் வந்து அமைச்சிருக்கிறார். ஒண்ணு அரசியல், இன்னொன்னு வந்து அமைச்சியல். அரசியல்ல முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல தொடங்கி அறுபத்தி மூன்றாவது அதிகாரம் உடைய அரசியல். அமைச்சியல் வந்து அறுபத்தி நான்காவது அதிகாரத்துல தொடங்கி நூத்தி எட்டாவது அதிகாரம் உடைய அமைச்சியல். ஆனா இதுவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மணக்குடவரை பாக்குறப்போ பாருங்க, அந்த அமைச்சியல்லே ஆஹ் எல்லாத்தையுமே காளிங்கர் அடக்கி முடிச்சுட்டாரு. அறுபத்தி நாலாவது அதிகாரத்துல தொடங்கி நூத்தி எட்டாவது அதிகாரம் வரைக்கும் அமைச்சியல்லே கொண்டு போய் அந்த இயல்லே சேர்த்துட்டாரு யாருன்னா காளிங்கர். ஆனா மணக்குடவர் அமைச்சியல், பொருளியல், நட்பியல், துன்பவியல், குடியியல் அப்படின்னு அந்த ஐந்து பிரிவுகள்ல அவர் பேசியிருக்கிறாரு. ஆனா அமைச்சியல்லையே காளிங்கர் வந்து முடிச்சிட்டார். காளிங்கரோ மணக்குடவரிடமிருந்து மாறுபட்டு அஹ் முப்பத்தி ஒன்பதுல இருந்து அறுபத்தி மூன்று அதிகாரங்களுடைய அரசியல் என்னும் இயல் தலைப்பின் கீழும் எஞ்சிய அறுபத்தி நாலுல இருந்து நூத்தி எட்டு அதிகாரங்களை அமைச்சியல் அப்படின்ற தலைப்பின் கீழும் அமைச்சிட்டார். ரெண்டே ரெண்டு இயல் தான், அது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான். காளிங்கர் அமைச்சியல் என்பதுல மணக்குடவர் சுட்டக்கூடிய ஐந்து பகுப்புகளையும் ஒன்றாவே பேசிட்டார். காமத்துப்பாலை பிரிக்கக்கூடிய முறையில சில வேறுபாடுகள் இருந்திருக்கு. காமத்துப்பால் இயல் பகுப்பில் உரையாசிரியர்களிடையே பெருத்த வேறுபாடு காணப்படுகின்றது. மணக்குடவர் காமத்துப்பாலை குறிஞ்சி, பாலை, முல்லை, நெய்தல், மருதம் என பகுத்து ஒவ்வொரு இயலுக்கும் ஐந்து ஐந்து அதிகாரங்களாக பிரிச்சிருக்கிறாரு. காளிங்கர் மேற்கூறிய பகுப்பினை எடுத்துக்கொள்ளாம தலைமகன் கூற்று என்னும் தலைப்பின் கீழே நூத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி பதினைந்து அதிகாரங்களையும், தலைமகள் கூற்று என்னும் தலைப்பின் கீழ் நூத்தி பதினாறுல இருந்து நூத்தி இருபத்தி ஏழு அதிகாரங்களையும், இருபார் கூற்று என்னும் தலைப்பின் கீழே நூத்தி இருபத்தி எட்டுல இருந்து நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் அவர் வந்து பிரிக்கிறாரு. இந்த பகுப்பு வந்து திருவள்ளுவ மாலையில மோசிகீரனார் கூறக்கூடிய பகுப்போட ஒத்து வருது. அந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா, ஆண்பால் ஏழ் ஆறு இரண்டு பெண்பால் அடுத்தன்பு பூண்பால் இருபால் ஓர் ஆறாக மாண்பாய காமத்தின் பக்கொரு மூன்றாக கட்டுரைத்தார் நமத்தின் வள்ளுவனார் நன்கு. அந்த பாடல் வந்து அஹ், திருவள்ளுவ மாலையில இந்த பகுப்பு முறைக்கு சான்று தரக்கூடிய ஒரு பாடலா மோசிகீரனார் வந்து பாடின அந்த பாட்டை வந்து சான்று கூறுறாரு. இயலுக்கு வரக்கூடிய அதிகார வைப்பு முறையில சில மாற்றங்கள் நடந்திருக்கு. திருக்குறளின் இயல்கள்ல வரக்கூடிய அதிகார வைப்புகள்லையும் அதிகார முறை வைப்புகள்லையும் மணக்குடவர் போக்குக்கும் காளிங்கருடைய போக்குக்கும் வேறுபாடு இருக்கு. அஹ் இனியவை கூறல், அடக்கமுடைமை, அழுக்காறாமை, வெங்காமை, புறங்கூறாமை ஆகிய ஐந்து அதிகாரங்கள்ல துறவியல்ல முறையே இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி இரண்டு அதிகாரங்களா மணக்குடவர் வந்து அமைச்சிருக்கிறாரு. ஆனா காளிங்கர் வந்து பிற உரையாசிரியர்களுக்கும் இந்த அமைப்பு முறையை மாற்றி இவற்றையெல்லாம் இல்லறவியல்ல கொண்டு போய் சேர்க்கிறாரு. அஹ் பத்து, பதிமூன்று, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த அதிகாரங்கள்ல அவர் அமைத்து பேசுறாரு. அதே மாதிரி மணக்குடவர் இல்லறவியல்ல வாய்மை, வெகுளாமை, இன்னா செய்யாமை, கொல்லாமை, புலால் மறுத்தல், கல்லாமை என்னும் அதிகாரங்களை முறையே பத்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் அதிகாரங்கள்ல அமைத்திருக்க காளிங்கரும் பிற உரையாசிரியர்களும் அவற்றை மாற்றி துறவறவியல்ல கொண்டு போய் வைக்கிறாங்க. முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி இரண்டு, முப்பத்தி மூன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது இந்த அதிகாரங்கள்ல அவர் வந்து மாத்தி அமைக்கிறாங்க. மணக்குடவர் வந்து இல்லறவியல்ல பேசுனதை காளிங்கர் வந்து துறவியல்ல துறவறவியல்ல பேசுறார். அதிகாரங்களுடைய பெயர் வேறுபாடு பார்க்குறப்போ காமத்து பால்ல இருக்கக்கூடிய நான்கு அதிகாரங்களுடைய பெயர்கள்ல சில வேறுபாடு காளிங்கர் உரையின் மூலியமா காணப்படுது. அதிகாரங்கள் நூத்தி பத்தாவது அதிகாரத்தை வந்து பரிமேலழகர் வந்து குறிப்பறிதல்னு பேசுறாரு. ஆனா காளிங்கர் வந்து குறிப்புணர்தல்னு சொல்றாரு. அதே மாதிரி நூத்தி பதினொன்றாவது அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல், அது வந்து புணர்ச்சியின் மகிழ்தல் அப்படின்னு காளிங்கர் சொல்றாரு. நூத்தி பதினெட்டாவது அதிகாரம் பரிமேலழகர் கண் விது பழித்தல், கண் விது பழித்தல் அப்படின்னு பரிமேலழகர் சொல்றாரு. ஆனா காளிங்கர் வந்து கண் விது பழித்தல், அதாவது பழிதல்னு இருக்கு பரிமேலழகர், இங்க வந்து பழித்தல்னு காளிங்கர் பேசுறாரு. அதே மாதிரி நூத்தி இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல அவர்வையின் விதும்பல்னு இருக்கு. இங்க வந்து காளிங்கர் வந்து அவர்வையின் விரும்பல் அப்படின்னு மாத்துறாரு. இந்த தகவலோட காளிங்கர் குறித்த பதிவை வந்து நான் நிறைவு செய்யறேன். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில இருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி.